படுகொலை வழக்கு மீண்டும் தட்டி எடுக்க வேண்டும். அந்த அயோக்கியர்களை கைது செய்து நிரந்தரமாக சிறையில் அடைக்க வேண்டும். அதை செய்வதற்கு இஸ்லாமிய அமைப்புகள் தயாராக வேண்டும். தொண்ணூத்தி ஏழிலே நடந்த ஒரு அயோக்கியத்தனம் அதே போன்று சோபா டெக்ஸை எரிச்சி தீக்கிரையாக்குனீங்களே, கோயம்புத்தூர்ல என்ன நடந்தது? ஒரு செல்வராஜன் சொல்லக்கூடிய ஒரு போலீஸுக்கும் மூணு பேர் ட்ரிபிள்ஸ் வரான், அவங்க ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட பிரச்சனை. இந்த தனிப்பட்ட பிரச்சனையை பொது பிரச்சனையாக்கி காவல்துறை காவிகளோடு கைகோர்த்து முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அழித்து பொருளாதாரத்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தி பெரும் பெரும் கடைகளை எல்லாம் தீயிட்டு கொளுத்தி பத்தொன்பது முஸ்லிம்களை படுகொலை செய்த ஒரு கும்பல் இருக்கிறது என்று சொன்னால் காக்கிகளும் காவிகளும் இணைந்து நடத்திய மிகப்பெரிய வன்ம காடை வன்ம காட்டை உருவாக்கிய ஒரு நிலைதான் அந்த கோயம்புத்தூரில் நடந்த ஒரு அயோக்கியத்தனம். வீடு வீடா பூந்தா முஸ்லிம் வீடுகள்ல பூந்து பெண்களை தாக்கினார்கள், பெண்களை கருவறுத்தார்கள். இத்தனை வலிகளையும் தாங்கிக் கொண்டு ஒரு சிறிய ஒரு அசைவு நடந்தது, அவ்வளவுதான். அது சரி, நாங்க சொல்ல மாட்டோம். அதற்கு பிறகு அந்த சேலத்தில் நடந்த அந்த பாம்பு பிளாஸ்ட் எல்லாம் நம்ம ஏத்துக்க முடியாது. அது அயோக்கியத்தனம், தவறு, கண்டிப்பாக செய்திருக்க கூடாது. குற்றவாளிகள் மட்டும்தான் தண்டிக்கப்பட வேண்டுமே ஒழிய குற்றவாளிகள் இல்லாதவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் தண்டிக்கப்படக்கூடாது. அர்ஜுன் சம்பத்து அந்த பத்தொன்பது பேருடைய கொலை வழக்கில் கோயம்புத்தூர் நடந்த அந்த படுகொலையிலே அர்ஜுன் சம்பத்து ஏ டூ அக்யூஸ்டு. அவன் எவ்வளவு கால சிறையில இருந்தான்? அதே ஆறு மாசம் தான் இருந்தான். அவன் வெளியே வந்துட்டான். வெளியே வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் முஸ்லிம்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, தலித்துகளுக்கு எதிராக, திராவிடர்களுக்கு எதிராக பொய்யை கக்கிக் கொண்டு ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் செஞ்சுட்டு இருக்கான். அவனை மறுபடியும் சிறையில பிடிச்சு போடுறதுக்கு திராணி உள்ள ஒரு காவல் அதிகாரியை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஒரு திராணி உள்ள காவல் அதிகாரி எங்க இருக்கிறார் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் நஞ்சமா பேசுறான் அவன். ஆனா யார் அவன்? இந்த பத்தொன்பது இஸ்லாமியர்களை படு படுகொலை செய்த அந்த கும்பலிலே ஏ டூ அக்யூஸ்ட் அவன் வெளியில இருக்கான். பாபர் மசூதியை நாங்கள் தான் இடித்தோம் என்பதாக வாக்குமூலம் கொடுக்கிறான். ஆனா கைது செய்யறது காவல்துறை தயாராக இல்லை. அதே போன்று விஜயதசமி அன்னைக்கு என்ன செய்யறான்? ஆயுத பூஜைக்கு தன்னுடைய துப்பாக்கிகளை வைத்துக் கொண்டு, ஆயுதத்தை வைத்துக் கொண்டு பூஜை செய்யறான். அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல பரப்புறான். இதை காவல்துறை பார்க்கிறது, சிபிசிஐடி பார்க்கிறது, ஸ்பெஷல் பிரான்ச் பார்க்கிறது, ஐபி பார்க்குது, இப்ப என்ஐஏ பார்க்குது. எல்லாம் பார்த்தாலும் கூட சம்பந்தப்பட்டவனை கைது செய்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை.
ஆனால் ஒன்றுமே செய்யாத, ஆயுதம் வைத்துக் கொள்ளாத, ஆயுதம் இல்லாத, சேவைகளை மட்டுமே முன்னெடுக்கக்கூடிய இந்த முஸ்லிம் அமைப்பை சார்ந்தவர்களை இவர்கள் வேட்டையாடுகிறேன் என்கின்ற பெயரிலே ஒரு இஸ்லாமிய அமைப்பை தடை செய்கிறார்கள். அந்த இஸ்லாமிய அமைப்பு எங்கும் பெரும் கலவரம் செய்ததாக வரலாறு இல்லை. அந்த அமைப்பு மனித குலத்திற்கு எதிரான செய்திகளை செய்ததாக வரலாறு இல்லை. ஆனால் அத்தனையும் செய்கிறது ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத கும்பல். ஆனால் அவர்கள் எல்லாம் எவ்விதமான தண்டனையும் பெறாமல் மிக சுதந்திரமாக இந்த மண்ணிலே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது நாட்டில? சிறை தண்டனை பெற்றவர்கள், தண்டனை கைதிகள் தேர்தலிலே நிற்க முடியாது என்பது விதி. மாலேகான் குண்டுவெடிப்பில ஏவன் அக்யூஸ்டாக இருந்த பிரக்யா கைது செய்யப்படுகிறாள். மாலேகான் சிறையிலேயே அடைக்கப்படுகிறாள். மூன்று மாதங்களுக்கு பிறகு அவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்படுவதாக சொல்லி அவள் பரோல் கேட்கிறா. அந்த பரோல்ல வெளியே அனுப்புறாங்க. பரோல்ல வெளியே வந்தவ திரும்ப போனமா இல்லையா? போகல. என்னவா ஆகுறா அப்படிங்கிறதா இங்க செய்தி. முஸ்லிம்களுக்கு பரோல் இல்லை. இருபத்தி எட்டு ஆண்டுகளாக, இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக, இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இருக்கக்கூடிய என் முஸ்லிம் சமுதாயம் இன்றளவும் இன்றளவும் சிறை கொட்டடியிலே. அது உலகத்துடைய நரகம் சகோதரர்களே. சிறை என்று சொன்னால் இஸ்லாமிய சிறைவாசிகள் இருக்கக்கூடிய சிறை இருக்கிறது அல்லவா, அது எல்லோரும் இருக்கக்கூடிய சிறை போன்று அல்ல. அந்த சிறையினுடைய வடிவமே வேறு. ஒரு மண் குடுவை தருவார்கள். அந்த மண் குடுவையில் தான் அவர்கள் கழிப்பை கழிக்க வேண்டும். அதுலதான் சிறுநீரும் கழிக்கணும், அதுலதான் அவங்க மலமும் கழிக்கணும். ரெண்டு கிழிந்த போர்வையை தருவாங்க, ஒன்னு கீழே விடிச்சுக்கணும், ஒன்னு போத்திக்கணும். அதுதான் அதுதான் அவங்க பயன்படுத்திக்கணும். வேற மாற்று என்பது அவர்களுக்கு கிடைக்காது. அவருடைய உணவு அவர்களுடைய ஆண்மை தகர்கின்ற வகையிலே அவருடைய உயிர்கள் சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக பறிக்கப்படக்கூடிய வகையில் இந்த ஸ்லோ பாய்சன் சொல்லுவாங்களே, அது போன்ற உணவுகள் தான் அவர்களுக்கு சிறையிலே கிடைக்கும். அந்த அந்த உணவை உண்டு கொண்டு தங்களுடைய ஒவ்வொரு நாட்களையும், ஒவ்வொரு வாரங்களையும், ஒவ்வொரு மாதங்களையும், ஒவ்வொரு வருடங்களையும் என்னுடைய இஸ்லாமிய சிறைவாசிகள் அங்கே சகித்துக் கொண்டு வேறு வழியின்றி என்றைக்காவது இந்த சமூகம் எனக்கு விடுதலை கொடுக்காதா, இந்த மக்கள் எனக்காக போராட மாட்டார்களா, எங்களுடைய விடுதலை இவர்கள் உறுதி செய்ய மாட்டார்களா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியோடு இவர்கள் சிறைக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்று நாம் விடுதலை பெற்று தரப்போகிறோம் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும் சகோதரர்களே. சிறைவாசிகள் என்று சொன்னால் எல்லா சிறைவாசிகளை போன்ற அல்ல நம்முடைய சிறைவாசிகள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலை, அங்கே இருக்கக்கூடிய நிலையே வேறு, அவருடைய வழிகளே வேறு, அவர்களுடைய துன்பங்களே வேறு. அந்த துன்பங்களை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும்.
ஒரு சிறைவாசியினுடைய தாய் எப்படி கதறுகிறாள் என்று என்னுடைய தாயை பார்த்து நான் விளங்கணும். ஒரு மனைவி எந்த அளவிற்கு வலிகளோடு துடிக்கிறாள், அவருடைய பிள்ளைகள் தந்தையை காண முடியாமல் ஒரு முறை பார்க்க மாட்டோமா என்ற ஆசையிலே துடிக்கக்கூடிய எத்தனை குழந்தைகள். இன்னும் சொல்ல போனா அந்த கொரோனாவுடைய காலகட்டத்துக்கு பிறகு அங்க எங்க நிலை, அங்க என்ன நிலைன்னு கேட்டா, சிறையில போய் பார்க்க மனு போட்டு பார்க்கறதா இருந்தாலும் கூட நேரடியாக பார்க்க முடியாது. ஏன்னா ஏறக்குறைய ஒரு ஐம்பது மீட்டர் வித்தியாசத்துல அந்த பக்கம் ஒரு கண்ணாடி கூண்டு, அதற்கு பிறகு அந்த சிறை கம்பிகள் அங்க அங்க நிப்பாங்க. இந்த பக்கம் பார்க்க மனு போடுறவங்க போய் நிக்கணும். இங்க இருந்து ஒரு இன்டர்காம் எடுத்து நம்ம பேசணும். அவர் அங்கிருந்து பேசுவாரு, பாத்துக்குவாரு, செய்கை பண்ணிக்குவாரு, அவ்வளவுதானே ஒழிய அந்த உணர்வுகளை கண்களால் பார்த்து குறைந்தபட்சம் மன ஆறுதலை பெறக்கூடிய நிலை கூட சிறைகளிலே இல்லை என்று சொன்னால் என் சமூகம் எந்த அளவிற்கு அங்கே வலிகளோடு துடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கணும். என்ன செஞ்சாங்க? தவறு செஞ்சுட்டாங்க.
ஆரிய பார்ப்பன குள்ளநரிகள் கூட்டத்தின் மத்தியில் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் முதல் முறையாக நாடாளுமன்றத்தில் அல்லாஹூ அக்பர் என்று ஒலித்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அந்த கொள்கையை வந்தவாசி நகரத்தில் பரப்பிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ஆர் மூவேந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் எந்த பட்டி தொட்டியில் பாதிக்கப்பட்டாலும் உங்களுக்காக தோள் கொடுக்க தோழமை கட்சி தோழமையோடு நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்களை நாங்கள் அழைப்பதே தோழர் என்று தான். ஏனென்றால் எங்கு எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் முதலே சென்று களமாடக்கூடிய சிபிஐஎம் மாவட்ட செயலர் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சிறை கொட்டடியிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தை மீட்டெடுக்கின்ற வரை நாம் ஓய்வதில்லை என்கின்ற ஒரு மிகப்பெரிய உறுதிமொழியை எடுக்கக்கூடிய வகையில்தான் இந்த பொதுக்கூட்டம் அமைய வேண்டும். பொதுக்கூட்டம் எல்லா மாதிரி நடந்தது, பத்திலே இது ஒன்று, பத்தோடு பதினொன்று, அத்தோடு இது ஒன்று என்ற நிலை இருக்காமல் இதனுடைய நோக்கம் முழுமையாக நிறைவேறுகின்ற வரை நம்மாலான எல்லா களப்பணிகளையும் நாம் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற உறுதியை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே.
சொல்லிட்டு வந்த பிரக்யா என்று சொல்லக்கூடியவள் பரோலிலே வருகிறாள். பரோலிலே வந்துட்டு என்ன நடக்குது? அதுக்கு பிறகு அவள் எம்பியாக மாறுகிறாள். ராஜ்யசபா எம்பியாக அவள் மாறுகிறாள். அவளுக்கு எம்பி பதவி தரப்படுகிறது. எதற்காக? மாலேகானிலே அஜ்மீரிலே குண்டுவெடிப்புடைய ஏவன் அக்யூஸ்ட் அவ. எங்காவது ஒரு இடத்துல எஸ்டிபிஐ அல்லது பிஎஃப்ஐ அல்லது ஏதாவது இஸ்லாமிய கட்சி குண்டு வைத்தது என்பதாக வரலாறு உண்டா? ஆனால் ஆர் எஸ் எஸ் இந்த கும்பல் அனுமன் சேனா என்கின்ற பெயரிலும், விஸ்வ இந்து பரிஷத் என்கின்ற பெயரிலும், பஜ்ரங் தள் என்கின்ற பெயரிலும் எண்ணற்ற கலவரங்களை இந்த மண்ணிலே நடத்தி எண்ணற்ற உயிர்களை காவு வாங்கி இவர்கள் இன்று தங்களை தேசியவாதிகளாக, இவர்கள் மட்டும்தான் தேசத்தை பாதுகாப்பவர்களை போன்று மற்றவர்கள் எல்லாம் தேச துரோகிகளாக சித்தரிக்கக்கூடிய வகையிலே இவருடைய செயல்பாடுகள் அமைந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு அயோக்கியன் உள்துறை அமைச்சராக இருந்தால் நாட்டுடைய நிலை என்ன என்பதை எண்ணி பாருங்கள். இரண்டாயிரம் முஸ்லிம்களை கொன்று குவித்து நரவேட்டையாடிய நரேந்திர மோடி இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்தால் இந்த நாட்டுடைய நிலை என்னவென்று எண்ணி பாருங்கள். ஒன்று பிரதமரும் அப்படி, இரண்டாவது உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷாவும் இப்படி. முசாஃபர் நகர்ல யூபியில மிகப்பெரிய கலவரத்தை செய்தார்கள். ஒரு லட்சம் பேரு முசஃபர் நகர் என்ற ஊர்ல ஏறக்குறைய அறுபத்தைந்து சதவீத முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த ஊர்ல அமித்ஷா போய் உட்கார்ந்தான். இந்த அயோக்கிய எங்கெல்லாம் போய் உட்கார்றானோ அங்கெல்லாம் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா கலவரத்தை உருவாக்குவான். கலவரத்தை உருவாக்கி இந்து மக்கள் முஸ்லிம்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தி முஸ்லிம்கள் எல்லாம் கொல்லப்பட வேண்டியவர்கள் என்பதாக ஒரு கற்பனை கதைகளை இவர்கள் உருவாக்கி மக்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்தி கலவரத்தை செய்வார்கள். அந்த கலவரத்தினுடைய காரணமாக ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர்கள் முசஃபர் நகரிலே வீட்டை இழந்தார்கள். வீட்டை இழந்து அவர்கள் ஏதோ ஒரு அந்த முசஃபர் நகருடைய மாவட்டத்திற்கு வெளியிலே ஒரு பகுதியிலே சென்று அவர்கள் டென்ட்டுகள் அடித்து சொந்த வீடுகளை இழந்து டென்ட்டிலே வாழக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அன்று நாங்கள் எல்லாம் களப்பணியாற்றி களப்பணியாற்றி ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய இன்று தலைவராக இருக்கக்கூடிய ஹைதர் அலி அண்ணா அவர்கள் நேரடியாகவே சென்று முசஃபர் நகர் மக்களை சந்தித்து அவருடைய வலிகளை தெரிந்து கொண்டு நூறு வீடுகள் வரை அவர்களுக்கு கட்டி கொடுத்த வரலாறு எங்களுக்கு உண்டு என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். பாதிக்கப்படுறான் பாதிக்கப்படுறான் கத்துறது மட்டும் எங்களுடைய வேலை அல்ல. பாதிக்கப்பட்டவருடைய வலிகளை போக்குவதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடிய வகையில் தான் எங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது.
முஸ்லிம்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அனைவரும் இங்கே சகோதரர்களாக ஒரு தாய் மக்களாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எம்மை பிளவுபடுத்தக்கூடிய எந்த சித்தாந்தத்தையும் நாம் இந்த மண்ணிலே அனுமதிக்கவே மாட்டோம். இந்த மண்ணிலே அனுமதிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இந்து சகோதரர்களும் இணைந்துதான் இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை பெற்றெடுத்தார்கள். சுதந்திரத்தில் எல்லாரும் கூட பங்கு பெறாத, சுதந்திரத்திற்கு அறவே எந்த பணியும் ஆற்றாத இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் அன்று இந்து மகாசபாவுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார் என்னன்னு, யாரும் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காதீங்க, அப்படி பங்கெடுத்து உங்களுடைய சக்திகளை நீங்கள் வீணடிக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் சுதந்திரம் எப்படியும் கிடைத்துவிடும். இந்த முஸ்லிம்கள் களமிறங்கினால் நிச்சயமாக அதில் வெற்றி பெற்று விடுவார்கள். அப்படி சுதந்திரம் பெற்ற பிறகு முஸ்லிம்களை கருவறுக்கக்கூடிய வேலையை நாம் செய்ய வேண்டும். ஆகவே உங்களுடைய சக்திகளை சேமித்து வையுங்கள் என்று இந்து மகாசபாவுடைய தலைவர் சொல்லக்கூடிய வகையில் அவருடைய கொள்கைகள் சித்தாந்தங்கள் இருந்திருக்கிறது என்று சொன்னால் எந்த முஸ்லிம் தலைவனும் சொல்ல மாட்டான், உன்னுடைய சக்தியை சேர்த்து வை, இந்துக்களை எல்லாம் கொல்லணும் என்பதாக சொல்ல மாட்டான். ஏ, அது நம்முடைய பணிகளும் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், நிச்சயமாக உங்களுடைய சகோதரர்களை நீங்கள் பேணுங்கள், முஸ்லிம்களையும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் நீங்கள் உணவளியுங்கள், அவர்களுக்கு உடையளியுங்கள், அவர்கள் உதவி கேட்டால் உதவி செய்யுங்கள். ஒரு சஹாபி சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவிற்கு சொன்னார்கள், உங்களுடைய சொத்திலே நீங்கள் பங்கு கொடுங்கள் என்று எங்கே சொல்லிவிடுவார்களோ என்று நாங்கள் யோசித்தோம். அந்த அளவிற்கு மாற்று மத சகோதரர்களுக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகப்படியான வகையிலே உதவி செய்ய எங்களுக்கு ஏவினார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இஸ்லாமிய சித்தாந்தம் என்பது, முஸ்லிம்களுடைய வரலாறு என்பது, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எங்களுக்கு வழிகாட்டியது என்பது நிச்சயமாக பிறருக்கு உதவி செய்த வாழ் என்றுதானே தவிர பிறரை அழித்து வாழ் என்று அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே துவங்கிய இந்த ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத கும்பல் எண்ணற்ற கலவரங்களை இந்தியா முழுவதும் நடத்தி இருக்கிறது. இந்தியாவிலே மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஒரே இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது ஆர் எஸ் எஸ் மட்டும்தான். மூணு முறை தடை செய்ய செஞ்சாங்க. அந்த மூன்று முறை தடை செய்யப்பட்ட அந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் இன்று சமூக சேவகர்களை பார்த்து, மக்களுக்காக போராடுபவர்களை பார்த்து, மக்களுக்காக குரல் எழுப்பவர்களை பார்த்து, மக்களுடைய உரிமைகளுக்காக வேண்டி பேசுபவர்களை பார்த்து, எழுதுபவர்களை பார்த்து சமூக விரோதிகள் என்பதாக சொல்லி, தேச விரோதிகள் என்பதாக கூறி பட்டம் கட்டி சிறையிலே தள்ளி கொண்டிருக்கிறது.
உங்களுடைய ஆட்சியில எந்த பகுதியிட நிம்மதியா இருக்கு? ஹதராசில என்ன நடந்தது? காஷ்மீரில் என்ன நடந்தது? சிறுமி ஆசிஃபாவுடைய நிலையை நாம் மறந்துவிட முடியுமா? பாசிச இந்த பாஜக பயங்கரவாத கும்பல் எட்டு வயது குழந்தையை அயோக்கியர்கள் ஆறு பேர் கற்பழித்து சின்ன பின்னப்படுத்தினார்களே, நீதி கிடைத்ததா இதுவரை? யாருக்கடா தண்டனை கொடுத்தீங்க? யாருக்கடா தூக்கு கொடுத்தீங்க? நிர்பயான்னு சொல்லக்கூடிய ஒருத்தியுடைய கொலையை, ஒருத்தியுடைய அந்த கற்பழிப்பை மிகப்பெரிய விடயமாக ஆக்கி இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்தை ஏற்படக்கூடிய வகையில உங்களுடைய செயல்பாடு இருந்தது. அன்னைக்கு அண்ணா ஹசாரின்னு சொல்லக்கூடிய ஒரு அயோக்கிய ஒரு கிழவன் வந்து படுத்தவன ஞாபகம் இருக்கா? யார் அவன்? ஆர் எஸ் எஸ் ஆல் அனுப்பப்பட்டவன். கேஜ்ரிவால் வந்தானே அன்னைக்கு, அவன் யார் தெரியுமா? இன்று வேண்டுமானால் ஆம் ஆத்மி என்கிற பேரிலே ஒரு கட்சியை ஆரம்பித்து அவர் இன்று ஆட்சியிலே இருக்கலாம். அவரும் ஆர் எஸ் எஸ் ஆல் ஏவப்பட்டவர். யாரெல்லாம் போய் அவங்கள பார்த்து ஆதரவுன்னு சொல்லி நின்றாங்களோ, இந்த ராம்தேவ் பாபா யாராது? அவன் ஆர் எஸ் எஸ் காரன் இல்லையா? அந்த ராம்தேவ் பாபாக்கு இன்று கிடைத்த பயன் என்ன? பதாஞ்சலி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனியுடைய தலைவராக இன்று இருந்து கொண்டிருக்கிறார். யாரு? ஒரு பரதேசி சாமியார். எல்லாம் இவர்களுடைய திட்டம். இவர்கள் போடக்கூடிய திட்டங்களுக்கு இந்த நாட்டு மக்களை பலிகடாவாக ஆக்கி ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த எட்டு வருஷத்தில நாட்டுடைய நிலைமை என்ன? வாழ்வதற்கு தகுதியற்ற நாடு என்கின்ற நிலையில இந்தியாவை கொண்டு வந்து தள்ளியதுதான் இவர்களுடைய ஒரே வரலாறு என்பதை நாம் மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, சிறைவாசிகளுடைய விடுதலை என்பது வெறுமனே எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, எங்களுடைய உள்ளார்ந்த மூச்சு அதுதான். ஒவ்வொரு சிறைவாசியினுடைய குடும்பங்களை நாங்கள் நேரடியாக சென்று பார்த்திருக்கிறோம். அந்த குழந்தைகளுடைய படிப்புக்காக வேண்டி அவர்கள் எப்படி அல்லாடுகிறார்கள், ஒவ்வொரு நேர உணவிற்காக வேண்டி எப்படி அவர்கள் துடிக்கிறார்கள், அவருடைய வலிகளை உணர்ந்தவர்கள் நிச்சயமாக அவர்கள் பக்கம் உறுதியாக நிற்பார்கள். அதே காலகட்டத்தில் எண்ணற்ற அயோக்கியத்தனங்களை செய்த இரண்டாயிரத்தி ரெண்டுல கொலை செஞ்ச இந்த பில்கிஸ் பானுடைய வழக்கிலே கைது செய்யப்பட்ட இந்த அயோக்கிய கும்பல் பதினோரு பேரு சுதந்திர தினத்தன்னி வெளிவரான். என்ன மோடி பேசுறார், பதினொன்றரை மணிக்கு பேசுறார், சுதந்திர கொடியை ஏத்தி வச்சுட்டு செங்கோட்டையிலே பேசுகிறார். இந்த நாட்டிலே பெண்களுக்கான மகளிர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகிறது, பெண்கள் மீது யாராவது கை வைத்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்பதாக பேசி முடித்து விட்டு அடுத்த அரை மணி நேரத்திலே அடுத்த அரை மணி நேரத்திலே குஜராத்திலே கலவரத்திலே படுகொலை செய்யப்பட்ட பதினான்கு பேரை கொன்று குவித்த இந்த பதினோரு பேர் கொண்ட கும்பல் விடுதலை செய்யப்படுகிறார்கள். விடுதலை செய்ய செய்யறாங்க. சரி, விடுதலை செஞ்சு வெளியே வந்துட்டாங்க, விடுதலை செஞ்ச கூட ஏத்துக்கலாம். ஆனா இவர்களை வரவேற்பதற்காக வேண்டி இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக பயங்கரவாத கும்பல் அதனுடைய பெண்களுடைய அந்த அணி போய் என்ன செய்யறாங்க, ஆரத்தி எடுத்து அவர்களுக்கு ஸ்வீட் கொடுத்து வரவேற்கிறாங்க. எதுக்காக? இவர்கள் தியாகம் செய்து நாட்டிற்காக தியாகம் செய்து சிறை சென்று திரும்புகிறார்களா? இல்லை சகோதரர்களே. என்ன செஞ்சுட்டு உள்ள போனாங்க? பல்கிஸ் பானு ஐந்து மாத கர்ப்பிணி. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத்திலே ஐந்து மாத கர்ப்பிணி அந்த பெண். அவளை இந்த பதினோரு பேர் கொண்ட கும்பல் மாறி மாறி கற்பழிக்கிறது. எப்படி துடித்திருப்பாள், வலியால் எப்படி கதறி இருப்பாள் சகோதரி. கற்பழித்த பிறகு மூன்று வயது குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தை அழுகின்ற பொழுது அதை எடுத்து செவற்றிலே அடிக்கிறார்கள், அடித்துக் கொன்றார்கள் இந்த அயோக்கிய கும்பல். மூன்று வயசு குழந்தைய அதை கொஞ்சக்கூடிய, அதை பார்த்து அரவணைக்கக்கூடிய, அது ஓடி வந்தால் வா என்பதாக அரவணைக்கக்கூடிய அந்த மூன்று வயது குழந்தையை இந்த பயங்கரவாத ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத கும்பல் எடுத்து சுவற்றிலே அடித்து படுகொலை செய்கின்றார்கள். தன்னுடைய சகோதரியை கற்பழிக்கின்றார்கள் இந்த அயோக்கியர்கள் மாறி மாறி என்பதாக நினைத்துக் கொண்டு சகோதரனும் பெற்றவர்களும் ஓடி வருகின்ற பொழுது அவர்கள் அத்தனை பேரையுமே படுகொலை செய்து பதினான்கு பேரையும் ஒரே நேரத்துல தப்பிச்சு ஓடுறாங்க. ஓட முடியல, ஓட விடல, கொன்று குவித்தது இந்த பதினோரு பேர் கொண்ட இந்த பயங்கரவாத கும்பல். இப்படி அயோக்கியத்தனத்தை இப்படி என்ன முஸ்லீம்டா செஞ்சா, எங்கடா செஞ்சா, எங்கடா பாத்தீங்க? இப்படிப்பட்ட ஒரு காட்சியை எங்காவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு முஸ்லிம் இப்படி செஞ்சா என்பதாக. அப்படி செய்திருந்தால் நாங்களே கொண்டு வந்து நிற்க வைத்து செருப்பால் அடிக்கக்கூடிய வகையில எங்களுக்கு அந்த உரிமை உண்டு என்பதாக நாங்கள் நினைக்கிறோம். ஆனா நீ என்ன செய்கிற? இந்த அயோக்கியத்தனத்தை செய்த, இந்த படுகொலை செய்த, இந்த கற்பழிப்பை செய்த அந்த அயோக்கியர்களை வரவேற்பதற்காக வேண்டி இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத கும்பல் ஆரத்தி தட்டை எடுத்துக்கிட்டு போய் ஸ்வீட்டை கொடுத்து வரவேற்கிறான். அந்த சிறைத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கிறாங்க, பிரஸ் கேட்கிறாங்க, இது போன்று மோடி பேசியிருக்கிறாரே பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி, நீங்கள் அடுத்த அரை மணி நேரத்திலே அவங்களை விடுறீங்களே, இது நியாயம்தானா என்பதாக கேட்கின்ற பொழுது அவர் சொன்ன பதில் ஆச்சரியத்தை தரும். இது போன்ற பதிலை உலகத்திலே எவனுமே தர முடியாது. எவனும் தர முடியாது மட்டுமல்ல, எவனாலும் யோசிக்க கூட முடியாது. அவன் சொன்ன அந்த அயோக்கிய பய செய்ததெல்லாம் பார்ப்பனர்கள், அவர்கள் நல்லவர்கள், ஆகவே நாங்கள் விடுதலை செய்தோம் என்பதாக சொல்றோம். என்ன, புரியுதா உங்களுக்கு? நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையில அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடம் என்ன? இவர் தச்சர், இவர் கூடை முடைகிறார், முடைகிறான், இவன் தச்சன், இவன் கூடை முடைகிறான், இவன் ஆச்சாரி, இவன் மரவேலை செய்கிறான், இவர் ஐயர், இவர் நல்லவர். என்ன எப்படி காட்டுறான் பாருங்க. புதிய கல்விக் கொள்கையில சிறு வயதிலே குழந்தைகளுடைய மூளைகள் எவ்வாறு மழுங்கடிக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையில இவர்களுடைய பாடத்திட்டத்திலே உள்ளே நுழைந்து ஆரிய பார்ப்பன பணியா கூட்டத்தினுடைய கொள்கைகளை உள்ளே நுழைக்கக்கூடிய வகையில இவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்று சொன்னால், இதை தடுக்கக்கூடிய வகையிலே நாம் செயலாற்ற வேண்டுமா இல்லையா என்பதை நாம் முடிவெடுக்க வேண்டும் சகோதரர்களே. சாதாரணமாக கடந்து சென்றுவிட முடியாது. இது ஒரு சமூகத்தின் வழி அல்ல, இது ஒரு நாட்டு மக்களின் வழி, பல சமூகங்களை இணைந்தவர்களுடைய வழி, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, அடிமைப்படுத்தப்பட்ட, சம உரிமை இழக்கப்பட்ட என்னுடைய சகோதர உறவுகளுடைய வழிகள். ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு வந்து இந்திய நாட்டிற்குள்ளே கைபர் போலான் கணிவாய் வழியாக வந்த இந்த ஆரிய பார்ப்பன பணியா கும்பல் என்று உள்ளே நுழைஞ்சுக்கிட்டு இந்த மூணு சதவீதம் என்ன பண்றா? தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை குலத்தால், நிறத்தால், பிறப்பால் பிரித்து துண்டாடி இவன் வேறு அவன் வேறு, அவன் பிற்படுத்தப்பட்டான், இவன் தாழ்த்தப்பட்டான். யாரா தாழ்த்தப்பட்டவன்? யாரால தாழ்த்தப்பட்டான்? இந்த தாழ்த்தப்பட்ட சகோதரர்கள் எவனாவது ஒருத்தவனை தாழ்த்தப்பட்டவன் சொன்னா சொன்னவன செருப்பு கழட்டி அடி. நம்மளாம் சகோதரர்கள், நம்மெல்லாம் உறவுகள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ரத்தம் ஒன்று, உணர்வுகள் ஒன்று, வழிகள் ஒன்று, நாடு ஒன்று, மொழி ஒன்று. பிற எப்படா யாரால தாழ்த்தப்பட்டா இவன்? இப்படி பிரிவினைகளை சொல்லி மக்களுக்கு மத்தியிலே பிரிவுகளை ஏற்படுத்தி விட்டு, பிரிவுகளை யார் ஏற்படுத்துறானோ அவனை தான் போய் நம்ம தாக்கணும். அவன் என்ன செய்யறான்? அப்படியே மடை மாத்துறான். மடை மாற்றி உனக்கெல்லாம் எதிரி யாரு? முஸ்லீம். உனக்கு எதிரி யாரு? இதோ கிறிஸ்தவர்கள். உனக்கு எதிரி யாரு? இதோ தலித்துகள், தாழ்த்தப்பட்டவங்க, இவன் தான் எதிரி உனக்கு என்பதாக அப்படியே மடைமாற்றம் செய்கிறான். இதுதான் அவனுடைய நரித்தனம், இதுதான் பார்ப்பன நரித்தனம். இந்த நரித்தனத்தை புரிந்து கொள்ளாத வரை, இதை முழுமையாக உள்வாங்காத வரை எந்த சமூகமும் நிச்சயமாக விடுதலை பெறாது. நாம் விடுதலை பெற வேண்டுமேயானால் சித்தாந்தங்களை உணர்ந்து நம்முடைய அரசியல் நகர்வுகளை செய்ய வேண்டும். இந்த மண்ணிலே நாம் யார், யாருக்காக உழைக்கிறோம், யாருக்காக போராடுகிறோம், யாருடைய வழிகளை பேசுகிறோம், யார் நம்மை பிரிக்கிறார்கள், யார் நம்மை துண்டாடுகிறார்கள், யாரால் நமக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்ற பல்வேறு விடயங்களை, பல்வேறு செய்திகளை நாம் உள்வாங்கித்தான் ஒட்டுமொத்தமாக நாம் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இன்று திமுக ஆட்சியிலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பின்னால் இத்தனை வழிகளும் உண்டு. இதெல்லாம் அறிஞ்சுக்கிட்டு தான் நாங்க திமுகவுக்கு சப்போர்ட் செய்தோம். ஆனா இன்னைக்கு திமுக என்ன செய்து சிறைவாசிகளுடைய பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை, பேச தயாரா இல்லை.
ஏ ஆர் எஸ் எஸ் காரன் பிரச்சனை பண்ணுவான், இங்க யாராவது இந்து முன்னணி பிரச்சனை பண்ணுவான். ஏண்டா அவன் என்னைக்கு பிரச்சனை பண்ணல, என்னைக்கு உன்னை வாழ்த்திருக்கான், என்னைக்கு உன்னோட அவன் நின்றிருக்கான் என்று உங்களுடைய கரங்களை அவன் வலுப்படுத்தி இருக்கிறான். எப்பவுமே அவன் செய்ய மாட்டான். நீங்கள் அவர்களுக்காக பார்த்து உங்களை ஆட்சியிலே அமர்த்திய, உங்களுக்காக ஓடோடி உழைத்த, நீங்கள் ஆட்சியிலே அமர வேண்டும் என்று பத்து ஆண்டுகளாக துடித்துக் கொண்டிருந்த எங்களை போன்றவர்களை நீங்கள் நிர்கதியாக்கி விடாதீர்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு நல்லதாக இருந்து விடாது. தேர்தல் என்பது இனியும் வரும், இருபத்தி நான்கிலும் வரும், இருபத்தி ஆறிலும் வரும். தேர்தல் நேரத்தில் நாம் வாக்குறுதி கொடுத்துட்டு கடந்து போயிடலாம் என்பதாக திமுக அரசு ஒருபோதும் நினைத்துவிடக் கூடாது. நீங்கள் கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற வேண்டும். தளபதியார் பல இடங்களிலே சொன்னார், நாங்கள் சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம் என்பதாக சொன்னீர். சொன்னதை நிறைவேற்றுங்கள். இங்கு இருக்கக்கூடிய உளவுத்துறை அன்பர்கள் மூலமாக ஒன்றை செய்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து தயவு செய்து தமிழக முதல்வருக்கு நீங்கள் இந்த செய்தியை எடுத்து சென்று நீங்கள் சேர்த்து விடுங்கள். தமிழக முதல்வருடைய காதிலே இந்த செய்தி சென்று சேரட்டும். சிறைவாசிகள் விடுதலை ஏற்படவில்லை என்று சொன்னால், சிறைவாசிகள் விடுதலை ஆகவில்லை என்று சொன்னால், இருபது ஆண்டுகளாக குற்ற வழக்கிலே கைது செய்யப்பட்டதாக கூறி குற்றம் நிரூபிக்கப்படாமலேயே பல ஆண்டுகளாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய என் சமூகம் வெற்றி என் சமூகம் சிறையிலிருந்து வெளிவரவில்லை என்று சொன்னால், அந்த சிறையை உடைத்து சென்று அந்த சிறையிலே மீட்டு வரக்கூடிய வேலைகளை நாங்கள் செய்து முடிப்போம் என்கின்ற செய்தியை மட்டும் இங்கே கூறிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸஹல்லாமு ஹைர். தலைமை கழக பேச்சாளர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் ஹைதர் அலி சாஹிப் அவர்கள் தற்போது இந்த பொதுக்கூட்டத்தின் மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து எங்கெல்லாம் அநீதி இழைத்து அநீதி இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் தனது குரலை வலுவாகவும் தன்னுடைய போராளிகளை சரியாகவும் வழிநடத்தக்கூடிய தலைவர் ஜனாப் ஹைதர் அலி சாஹிப் அவர்கள். மேலும்
அன்பிற்கினிய சகோதரர்களை, தயவு செய்து இந்த பக்கம் நிக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு முன்னாடி போங்க. முதல்ல முன்னாடி போங்க, அந்த பக்கம் போங்க.